மோடி அவர் வந்து தன்னை ஒரு மன்னராக கருதி கொள்கிறார் நம்ம எல்லாம் பேசி அதை தாண்டி ஒருபடி மேல போய் நான் வந்து பரமாத்மாவின் தேவ தன்னுடைய பிறர் மனநிலைக்கு சென்று கொண்டிருக்கிறார் அல்லது சென்று விட்டார் பிரதமர் என்பதுதான் துரதிருஷ்டவசமான விஷயம் தன்னை தானே ஒரு பிரதம மந்திரி கடவுளின் தூதுவன் என்று சொல்லிக் கொள்கிறார் என்றால் அவர் கடும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர் மனநல பரிசோதனை உட்படுத்தப்பட வேண்டியவர் என்கிற ஐயப்பாடுதான் நமக்கு கிளம்புகிறது இது வந்து நம்ம எல்லை மீறி அவர் போய் கொண்டிருக்கிறார் என்று சொல்வது கூட வந்து ரொம்ப சாதாரணமான பேச்சாகத்தான் இருக்கும் தோல்வியை கண்டிப்பாக மோடியால் தாங்க முடியாது என்பதுதான் இந்த பேச்சுக்களின் சாராம்சமாக இருக்கிறது தன்னை பரமாத்மாவின் தூதர் என்று கொள்ளக்கூடிய மோடி ஒருவேளை பிஜேபி இந்த தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜனவரி ஆறு ட்ரம்ப் ஆதரவாளர்கள் நடந்து கொண்டது போல பாஜக மோடி ஆதரவாளர்கள் நடந்து கொள்வார்களா என்கின்ற சந்தேகத்தை பலத்த சந்தேகத்தை தான் இது கிளப்புகிறது கல்ட் நேஷனலிசமா கல்ச்சுரல் நேஷனலிசமான ஒரு மனிதன் தன்னை கடவுள்னு சொன்னிக்கிறான் அந்த இடத்திலேயே நீங்கள் வந்து எழுந்து நின்று ஸ்டாப் திஸ் நான்சென்ஸ் அப்படின்னு சொல்லணும் இல்ல வேடிக்கை பாக்குறீங்க அப்ப ஆர் மோடி ஸ்வாலோ பண்ணுவாரு முழுங்கிடுவாருன்றது உண்மையா கூட ஆகலாம் ஏன்னா தன்னுடன் உறவு வைத்தவர்கள் அத்தனை பேரையும் ஸ்வாலோ தான் மோடியோட பிஜேபியோட சிறப்பம்சம் ஆர் எஸ் கம்யூனிஸ்டுகள் சாதிக்க முடியாததை இந்திரா

பரமாத்மாவால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாவப்பட்ட ஜென்மங்களை காப்பாற்றுவதற்கு அனுப்பப்பட்டவன் நான் அப்படிங்கிற இடத்திற்கு பிரதமர் மோடியினுடைய ஆறாம் கட்ட பரப்புரை நிறைவு தருணம் அப்படிங்கிறது வந்திருக்கிறது நீங்கள் எவ்வளவோ எலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க கேம்பெயின்ஸ் அந்த ரெட்டாரிக்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க இப்படி ஒரு நிலை இப்படி ஒரு பெக்கியூலரான ஒரு பரப்புரை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா இதை நீங்கள் எப்படி உங்களுடைய பாயிண்ட் சார் பார்த்ததில்லை இப்படி ஒரு மோசமான இழிவான அறவறுக்கத்தக்க அகலமான வேதனையான துரதிருஷ்டவசமான ஒரு பரப்புரையை பார்த்ததே கிடையாது தான் நிரந்தர முதலமைச்சர் என்று ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா தான் நிரந்தர முதலமைச்சர் என்று மற்றவர்கள் சொல்வார்கள் அவர் சொல்ல மாட்டார் தன்னை வந்து ஒரு பெரிய தலைவர்னு அந்த தலைவர்கள் சொல்லுவாங்க ஆனால் நான் நிரந்தரம்னு யாருமே சொன்னது கிடையாது ஆனால் இன்றைக்கி எங்கே வந்து நிற்கிதுன்னா மோடி அவர் வந்து தன்னை ஒரு பாதுஷாவாக கருதிக்கொள்கிறார் மன்னராக கருதிக்கொள்ளுகிறாருன்னு நம்மலாம் பேசியிருக்கோம் இன்றைக்கி அதை தாண்டி ஒருபடி மேலே போய் நான் வந்து பரமாத்மாவின் பரமாத்மாவால் அனுப்பிவிட்டேன் தேவ தூதன்ற நான் வந்து எங்கள் அம்மா உயிரோடு இருக்க வரைக்கும் பயலாஜிக்கலாக பிறந்தேன் அப்படின்னு அந்த வார்த்தை ஒரு இங்கிலே இங்கிலீஷ் வார்த்தையை யூஸ் பண்ணுறேன் பயலாஜிக்கலாக நான் பிறந்தேன் அப்படின்னு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்தேன் நினச்சிக்கிட்டு இருந்தேன் ஆனால் எங்கள் அம்மா மறைவுக்கு பிறகு தான் எனக்குள்ளே இருக்க சக்தியை பார்க்கும்போது இறைவன் பரமாத்மாவால் நான் அனுப்பப்பட்டவன் பரமாத்மா ஜாத்மா நம்மெல்லாம் படிச்சிருக்கோம் ஸ்கூலில் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் இந்தியாவுக்கு உள்ளே மட்டும் இல்லைங்க இந்தியாவுக்கு வெளியில் சர்வதேச சமூகம் உலகின் பல நாடுகள் இந்தியா தேர்தல்களை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றன இந்த பிரதமர் என்ன பேசுவார் இதை இந்த பேச்சை கேட்கும்போது அவர்கள் என்ன மாதிரியான மதிப்பீடுகளை இந்தியாவின் மீது மேற்கொள்வார்கள் ஜி டுவெண்ட்டி விஸ்வகுருன்னு சொல்லிவிட்டு நான் பரமாத்மாவின் தூதன் ஐ ஆம் த க ஆஃப் காடுன்னா விஸ்வகுருவா தன்னை சொல்லிக்கிறவரை இந்த உலகம் எப்படி பார்க்கும் எந்த மாதிரியான மதிப்பீடுகளை இது மேற்கொள்ளும் என்பதை பற்றின எந்த கவலையும் இல்லாமல் அவர் பேசுகிறாருனா இதை வந்து நம்ம எல்லை மீறி அவர் போய் கொண்டிருக்கிறார் என்று சொல்வது கூட வந்து ரொம்ப சாதாரணமான பேச்சாகத்தான் இருக்கும் தோல்வியை கண்டிப்பாக மோடியால் தாங்க முடியாது என்பது தான் இந்த பேச்சுக்களின் சாராம்சமாக இருக்கிறது அப்படி என்றால் இது மிகவும் ஆபத்தானது ஏன்னா வெற்றியும் தோல்வியும் சகஜம் ஜனநாயக நாட்டில் மேலே இருக்கும் கீழே போகிறதும் கீழே இருக்கும் மேலே போகிறதும் இது ரங்கராட்னம் மேலையும் கீழே தான் மாறி மாறி நம்ம தோழர் தியாகம் சொல்வார் இது ரங்கராட்னம் கீழேயும் மேலேயும் மாறி மாறி தான் வரணும் அப்படி இருக்கும் பொழுது பிரதமருடைய இந்த பேச்சு நிச்சயம் மிகுந்த ஆபத்துக்களை கொண்டிருக்கிறது ஏன்னா ஒரு மனிதர் என்கின்ற முறையில் ஒரு தனி மனித ஆளுமை என்கின்ற முறையில் பாஜகவின் சித்தாந்தத்திற்கு இணையாக அரச சித்தாந்தத்திற்கு இணையாக இன்னும் சொல்லப்போனால் அதை விட ஒருபடி மேலே சில விஷயங்களில் பார்க்கும் பொழுது ஆபத்தானவராக மோடி மாறிக்கொண்டிருக்கிறார் ஒருவேளை தேர்தல் முடிவுகள் பாஜகவுக்கு எதிராக வந்தால் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் பவர் ஸ்மூத்தாக இருக்குமா என்கின்ற பலத்த சந்தேகத்தை மோடியின் பேச்சு கலப்புகிறது தன்னை பரமாத்மாவின் தூதர் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய மோடி ஒருவேளை பிஜேபி இந்த தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி ஆறு கேபிட்டல் ஹில்லில் ட்ரம்ப் ஆதரவாளர்கள் நடந்து கொண்டது போல பாஜக மோடி ஆதரவாளர்கள் நடந்து கொள்வார்களா என்கின்ற சந்தேகத்தை பலத்த சந்தேகத்தை தான் இது கிளப்புகிறது ஐ திங்க் மோடியோட இந்த ஸ்பீச் வந்து தனி மனித ஆளுமை என்கின்ற முறையில் மோடியின் மோடியின் உளவியல் பகுப்பாய்வு குறித்த ஒரு பரவலான புரிதலை அறிவுள்ளவர்கள் எல்லோருக்கும் ஏற்படுத்தியிருக்கும் ஆபத்தான கேரக்டர் இதுன்றது நான் சொல்வது அதை தாண்டி ஒருவேளை பிஜேபி தேர்தலில் தோற்றுப்போனால் டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆஃப் பவர் அதிகார மாற்றம் இதற்கு முன்பு பதவியில் இருந்த பிரதமர்கள் தோற்ற பொழுதெல்லாம் இந்திரா காந்தியோ சரண் சிங்கோ காந்தியோ நரசிம்மராவோ வாஜ்பாயோ மன்மோகன் சிங்கோ இவர்களெல்லாம் தோற்ற பொழுது டிரான்ஸ்மேஷன் ஆஃப் பவர் ஸ்மூத்தாக இருந்த மாதிரி இந்த முறை இருக்குமா என்கின்ற பலத்த சந்தேகத்தை தான் தான் பரமாத்மாவின் தூதுவன் என்று சொல்லக்கூடிய நரேந்திர மோடியின் பேச்சு நமக்கு ஏற்படுத்துகிறது இப்போ இந்த இடத்துல சார் பிரதமர் அவர்கள் அவர் ஒரு ரெட்ட வரைக்கும் கொண்டு வராருங்கிறத தாண்டி மறுபடியும் பழைய ரெட்ட வரைக்கும் டச் பண்ணுறாரு நான் கட்டி கொடுத்த வீடுகளை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பிடுங்கி கொள்ளும் நாங்கள் உருவா கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கக்கூடிய ஜென்டத்தின் பேங்க் அக்கவுண்ட்ஸாக முடிடுவாங்க ஏழைகளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய மின்சாரத்தை திரும்ப பிடிங்கிருவாங்கங்கிற ரெட்டோரிக்குள்ளேயும் திரும்ப போயிருக்காரு யூபியில் கொண்டு போய் மறுபடியும் அதை பேசுறாரு அப்போ அவருடைய இது நான் கொடுத்தது இதற்காக வாக்களிங்கள்னு இல்லை அவங்க வந்தாங்கன்னா அழிச்சிருவாங்கிறது அவருடைய ஃபைனல் வேர்டாக்ரீட்டாக இந்த தேர்தலோட ஆரம்ப இருந்து பார்த்தீங்கன்னா டே ஒன்லந்து அவருடைய பேச்சு வந்து இந்த மாதிரி நெகட்டிவ் டெண்டன்சிஸை முன்வைத்ததாக தான் எதிர்மறை சிந்தனைகளை விதைப்பதாகத்தான் இருந்தது அதில் இந்த ஃபஸ்ட்டு ஃபேஸு தமிழ்நாடு உள்ளிட்ட ஒரு நூற்றி ரெண்டு தொகுதிகள் தேர்தலுக்கு போன முதல் கட்டம் ஏப்ரல் பத்தொம்போது வரைக்குமான பிரச்சாரம் ஓரளவு கண்ணியம் காத்ததாக இருந்தது அந்த ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடிஞ்சு செகண்ட் ஃபேஸ்லேருந்து இருந்து பார்த்திங்கன்னா அட்டுழியத்தின் இது கோரதாண்டவம் தான் நடந்து கொண்டு இருக்கிறது முஸ்லீம்ஸ்கிட்ட போய் வந்து இந்த எல்லாத்தையும் பிடுங்கி கொடுத்துருவாங்க இந்துக்கள் தாலி அறுத்து முஸ்லீம்ஸ் கொடுத்துருவாங்க ரெண்டு இருந்தால் ஒரு எருமாடை கொடுத்துருவாங்க ரெண்டு வீடு இருந்தால் ஒரு வீடை கொடுத்துருவாங்க இப்போ அதில் ஒரு வீட்டையும் பிடிங்கிடுவாங்க இப்போ அடுத்து எங்கே போய் நிற்குதுன்னா அந்த ஒரு வீட்டையும் பிடிங்கிடுவாங்க அதாவது உண்மத்த நிலைக்கு அதாவது வந்து தன்னுடைய மனநிலை பிறழ்ந்த நிலைக்கு பிறழ் மனநிலைக்கு சென்று கொண்டிருக்கிறார் அல்லது சென்று விட்டார் பிரதமர் என்பதுதான் துரதிருஷ்டவசமான விஷயம் நூற்றி நாற்பது கோடி மக்களின் தலைவர் தான் பேசுவதன் பொருள் அறியாமல் ஒரு குறைந்தபட்ச அறிவுள்ளவன் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத பேச்சுக்களை நான்கு சுவர்களுக்குள் மட்டுமே பேசுவ தயங்கக்கூடிய விஷயங்களை பொதுக்கூட்டங்களில் பேசிக்கொண்டே போகிறார் இது ரொம்ப நம்ம பேசின மாதிரி மோடி இஸ் த சிம்டம் நாட் த டிசீஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா இதை எப்படி இந்த சிவில் சமூகம் அனுமதிக்குதுன்னு பார்க்குறது இன்னும் ஆச்சரியமாக இருக்குது ஆக்சுவலி இந்த மாதிரியான பேச்சுக்களுக்காக வந்து எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுத்துருக்கணும் இது இதெல்லாம் என்ன பேச்சுன்னு அரசியல் சாசனத்துக்கு எதிரானது மட்டுமல்ல தனிமனித ஆரோக்கியம் மனநலன் சார்ந்த விஷயங்களும் இதில் அடங்கி இருக்கின்றன தன்னைத்தானே ஒரு பிரதம மந்திரி கடவுளின் தூதுவன் என்று சொல்லிக் கொள்கிறார் என்றால் அவர் கடும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர் மனநல பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர் என்கின்ற ஐயப்பாடு தான் நமக்கு கிளம்புகிறது அதாவது ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா யூசி சி தி இன்ஸ்டிடியூஷனல் ப்ரிஸ்டீஜ் ஆஃப் த பிரைம் மினிஸ்டர் சேர்ன்வான் இந்திய அரசியலம்பு சாசனத்தால் உருவாக்கப்பட்ட அந்த பிரதம மந்திரி இருக்கைக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு மரியாதை கண்ணியம் என்பது அது நிரந்தரமானது எக்ஸ்வைஸ்ட் அங்கே பிரதமராக இருந்தால் இதுக்கு முன்னால் பல பேர் பிரதமராக இருந்தாங்க இன்றைக்கி மோடி இருக்கிறார் நாளைக்கு இன்னும் யாரோ வரப்போகிறாங்க வரலாறு மோடியோடு தோன்றியதுமல்ல மோடியோடு முடியப் போவதும் அல்ல இது ஒரு ரிலே ரேஸ் மாதிரி அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு நாம் கண்ணியம் காத்து எப்படி இந்த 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 இருக்கையை மேலும் பலப்படுத்தி ஜனநாயகப்படுத்தி கொடுத்து விட்டு போகிறோம் என்பதுதான் அளவுகோல் நீங்கள் பலப்படுத்த வேணாம் ஜனநாயகப்படுத்தவும் வேணாம் அது அப்படியே இருக்கிற அளவில் விட்டுட்டு போனால் கூட போதும் மாறாக நீங்கள் அதை சிதைத்து முற்றிலுமாக நாரடித்து அது அழுகி நாரிக்கொண்டிருக்கிறது சீட்பிடித்து நாரிக்கொண்டிருக்கிறது அந்த பிரதமர் இருக்கை என்பது இந்த மாதிரியான பேச்சுக்களை வந்து இதற்கு பரிமல் அழுகிற பொழிப்புரை எழுத வேண்டிய அவசியமோ வியாக்கியானம் கொடுக்க வேண்டிய நிர்பந்தங்களோ நமக்கு இல்லவே இல்லை உண்மையில் சொல்வதென்றால் அந்த பேச்சுக்களை மட்டுமே நீங்கள் போட்டிங்கன்னா ஐ திங்க் வரலாறு நம்மை காரி உமிழும் இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி வேண்டுமானாலும் போகலாம் ஜனவரி ஜூன் நாலாம் தேதி நடக்கக்கூடிய அந்த வாக்கு எண்ணிக்கையில் யார் வேணால் ஜெயிக்கலாம் யார் வேணால் தோக்கலாம் எந்த தீர்ப்பாக இருந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ளப் போகிறோம் அது மக்களின் தீர்ப்பு ஆனால் இந்த தேர்தல் அடுத்த நூறாண்டுகளுக்கு வரலாற்றில் பேசப்படும் ஏன்னால் இந்த அளவுக்கு அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக மட்டுமல்ல தனிமனித மனித கண்ணியத்துக்கு விரோதமானது மட்டுமல்ல குறைந்தபட்ச பகுத்தறிவுக்கு எதிரானதாகவும் குறைந்தபட்ச தனிமனித மனநலன்களுக்கு சவால் விடுவதாகவும் ஒரு பிரதம மந்திரியின் மனநலன் இந்த அளவுக்கு கீழே இறங்கி போகுமா என்ற ஐயப்பாட்டை கிளப்பக்கூடியதாகவும் தான் மோடியோட பேச்சுக்கள் இருந்தன தன்னை தேவதூதன் பரமாத்மாவின் பிரதிநிதி என்று ஒரு பிரதம மந்திரி வெளிப்படையாக கூட்டங்களில் பேசுகிறார் என்றால் யோசிச்சு பாருங்களேன் இந்த இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி நம்மளை எப்படி இடப்போடும் காரி துப்புவான் நம்ம மேலே அதாவது வந்து இன்டிஃபென்சபிள் இதெல்லாம் ஜெய்சங்கர் மாதிரியான ஆளுமைகள் வந்து எப்படி வந்து இந்த கவர்மெண்டில் இன்னமும் ஒட்டிக்கிட்டு நியாயப்படுத்துகிறாங்க கூசாதா அவங்க உடம்பு அவங்களுக்கு வந்து கூச்ச நாச்சமே இருக்காதா குறைஞ்சபட்ச ஹியூமன் டிக்னிட்டிலாம் ஜெய்சங்கர் மாதிரி கேரக்டருக்கு இல்லையா எ பர்சன் லைக் ஜெய்சங்கர் வெரி ரெஸ்பெக்டபுள் ஆஃபீஸர் ஐஎஃப்எஸில் இருக்கும்போது இந்த அஞ்சு வருஷம் மோடி கூட இருந்து மரியாதையை கெடுத்துக்கிட்டாரு ஆனால் இன்றைக்கி அந்த கெடுத்ததுன்றது புதிய எல்லைகளை தாண்டி போயிட்டுருக்குது இந்த மாதிரி ஸ்பீச்சஸ் ஸ்பீச்சஸ்ஸை ஜெய்சங்கர் மாதிரி ஒரு கேரக்டர் அவர் தான் இந்தியாவோட ஃபேஸ் ஃபாரினில் ஃபாரின்ஸ் ஆயில் இந்தியாஸ் ஃபேஸ் இஸ் ஜெய்சங்கர் எப்படி டிப்ளமேட்ஸ்லாம் பா தனிப்பட்ட முறையில் பேசும்போது கை கொழுக்கும்போது காரி துப்ப மாட்டான் எப்படி இதை டிஃபெண்ட் பண்ணுவாங்க இவங்க இது இந்தியாவோட உள்நாட்டு வகாரம் நீங்கள் கடந்து போவீங்களா நான் கடவுளின் தூதன்னு ஒருத்தன் பேசுகிறான்னா அப்போ ஜி டுவெண்ட்டி நாட்டில் போய் பேசுகிறான் இப்போ ஜி டுவெண்ட்டி எல்லாம் இந்த மூணு மாதத்துக்கு ஒருத்தரும் ஆறு மாதத்துக்கு ஒருத்தரம் நடந்துக்கிட்டே இருக்கும் எங்கேயாவது இந்த அலம்பல் இருக்குதா இங்கே எவ்வளோ அட்டுடையும் பண்ணீங்களே இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது எங்கேயோ எவ்ரி த்ரீ மந்த்ஸ் அது நடந்துக்கிட்டே இருக்கும் அப்போ இந்த இந்த பெரநோய் தோத்துருன்ற பயமும் விஸ்வகுருன்றதும் பரமாத்மாவின் சீடன்றதும் பரமாத்மாவோட அனுப்பி வைக்கப்பட்டோன்றது என்ன மரியாதை இந்தியாவை ஏற்படுத்தும் பிக்கெஸ்ட் டெமோக்ரேசி இன் கண்ட்ரி இந்த த வேர்ல்டு நினச்சா பார்க்க முடியல இந்தியா முழுக்க மதவாதம் அப்படிங்கிற விஷயத்தை பேசக்கூடியவர்கள் ஒடிஷாவில் போய்ட்டு இனவாதத்தையும் எடுத்திருக்கிறார்களோ இன தூய்மைவாதம்ங்கிற கொஷின் ரைஸ் ஆகிறது இனி எந்த ஒரு தூய்மைவாதமுமே பிரச்சனைக்குரியது தான் அதில் நீங்கள் ரெண்டை கப்ளப் பண்ணுறீங்க அப்படின்னா அது இன்னும் கூடுதல் விளைவுகளை ஏற்படுத்தும்னு பார்க்கும்போது ஒடிஷாவை ஒரு தமிழர் ஆளலாமா அப்படிங்கிற கொஷினை ரைஸ் பண்ணுறாங்க ஒரு குஜராத்தில் பிறந்த ஒருவர் ஏன் வந்து வாரணாசியில் நினைக்கிறாருங்கிற கொஸ்டின் அவங்களுக்கு தோணாது இது எல்லாரும் கவலையே கிடையாது மோடி அமித்ஷா கவலையே கிடையாது என்ன வி கே பாண்டியன் என்ற அதிகாரி ஒரிசா அரசியலில் இன்னைக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபராக இருக்கிறார் அது ஒரே ஒடிய மக்களிடையே ஒரு தரப்பினரிடையே கட்சிகளிடையே இன்க்ளூடிங் பிஜேபி உள்ளே ஒரு ஒரு விதமான அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது உண்மை அது மறுக்க முடியாது உண்மை தமிழனாகிய ஒரு பாண்டியன் வந்து ஒடியாவை எப்படி ஆளலாம்னு லோக்கல் பிஜேபி கேட்குறதுல தப்பு கிடையாது அது புரிந்து கொள்ளக்கூடிய இப்போ தமிழ்நாட்டில் நடந்தோன்னா நம்ம கேட்போம் வேறு மாநிலத்தில் வந்து ஐஏஎஸ் ஆஃபிசர் இங்கே ஒரு ஆளும் கட்சியில் முக்கிய பொறுப்புக்கு வந்தார் பொலிட்டிக்கல் ஆம்பிஷன்ஸ் அவருக்கு வருதுன்னா கண்டிப்பாக அந்த கேள்விகள் எழும் ஆனால் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் அதை பேசுறது அப்பட்டமான இனவாதம் பிராந்தியவாதம் அதுதான் அவங்க தேர்தல் வெற்றிக்காக எந்த எல்லைக்கும் போவார்கள் எந்த வெக்கமானம் எதுவுமே எந்த நாம்ஸுமே இல்லாதவர்கள் இவர்கள் இவர்களுக்கு எந்த நாம்ஸுமே கிடையாது அதாவது இது அதாவது இந்த சோக்கால்டு அதாவது வந்து எப்படி சொல்கிறது டிஃப்ரெண்ட் ஆர்கனைசேஷன் இந்த வேர்ல்டு ஆர்எஸ்எஸ் இருக்குல்ல எப்படி இதை அனுமதிக்கிறான் ஐ திங்க் இப்போ நிறைய கேட்க வேண்டியது ஆர்எஸ்எஸ்ஸை தான் கேட்கணும் நீங்கள் வந்து அடுத்த ஆண்டு நூறாண்டு முடியுது அவங்களுக்கு ரி இயர் இந்திய அரசியில் முக்கியமான பாத்திரத்தை வகித்த ஒரு இயக்கம் முதல்ல ஜனசாங்கத்தை உருவாக்குச்சு அப்புறம் பிஜேபியை உருவாக்குச்சு வெதர் யூ லைக் இட் ஆர் நாட் இட் இஸ் அ வெரி இட்ஸ் அ பவர்ஃபுல் சோஷியல் ஃபோர்ஸ் அண்ட் நவ் அ பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் இவங்க சொல்றது ஆர்எஸ்எஸோட விழுமயங்கள்லேருந்து வரக்கூடிய அண்ட் ஆர்எஸ்எஸோட மில்லியன்ஸ் ஆஃப் ஒர்க்கர்ஸோட அவங்களோட அந்த ிகேஷன் சாக்ரிஃபைஸ் தான் இன்றைக்கி பிஜேபியை ஜனசங்க வளர்த்தது பிஜேபியை வளர்த்தது இந்திய இந்தியன் பொலிட்டிக்கல் இந்தியன் பொலிட்டிக்கல் சினாரியோலேயும் இந்தியன் சோஷியல் லைஃப்லையும் ஏற்பட்ட பல மாற்றங்களுக்கு இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் தான் பிரதான காரணமாக இருக்குது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது அவருடைய சித்தாந்தங்கள் தத்துவங்கள் என்பது கடுமையான எதிர்ப்புக்கு உள்ளாக்கப்பட வேண்டியது தான் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட வேண்டியதுதான் அதில் எந்த மாற்றம் கருத்தும் இல்லை நான் ஆர்எஸ்எஸை க்ளோரிஃபை பண்ணி பேசலை அப்படி யாரும் நினைக்க வேண்டாம் ஆனால் நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இட்ஸ் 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 அன் இம்பார்ட்டண்ட் ஆர்கனைசேஷன் இந்திய அரசியலில் வந்து நான்கு முக்கியமான நீரோட்டங்கள் இருக்கின்றன ஒன்று காங்கிரஸ் பேர் இயக்கம் அது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வெள்ளக்காரனால் தொடங்கப்பட்டது அதற்கு அடுத்த மூன்று முக்கியமான நீரோட்டங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் ஜனசங் பிஜேபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள் இருபத்தஞ்சில் வந்தது இந்திய கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் திரவிடியன் மூமெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் வந்தது இந்த நாலு மெயின் ஸ்ட்ரீம் ஃபோர்ஸஸ் தான் இந்தியன் பாலிடிக்ஸோட பேசிக் ஸ்ட்ரக்சர் நம்ம சொல்லலாம் காங்கிரஸ் பார்ட்டி ஆர்எஸ்எஸ் பிஜேபி கம்யூனிஸ்ட் அண்ட் திராவிடியன் மூமெண்ட் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் இன்றைக்கி ஆறு இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து இட்ஸ் டிகேயிங் நூற்றி நாற்பது வருஷம் ஆகப்போகுது தனி மனிதர்களுக்கு ஆயுள் இருப்பது போல ஸ்தாபனங்களுக்கும் ஆயில் இருக்குன்னாங்க தன்னுடைய பலத்தை காங்கிரஸ் மெல்ல மெல்ல இழந்து கொண்டிருக்கிறது தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை இழந்து கொண்டிருக்கிறது இந்தியாவில் உள்ள எழுநூற்றி சொச்ச மாவட்டங்களில் பல மாவட்டங்களில் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு கிளைகளே இல்லை காங்கிரஸ் பார்ட்டி இஸ் விதரிங் அவே இன் செவரல் டிஸ்ட்ரிக்ட்ஸ் அண்ட் செவரல் பார்ட்ஸ் ஆஃப் த கண்ட்ரீன்னு பாச்சிதம்பரம் அவர்களை ஒரு பேட்டியில் சொன்னார் கோவா எலெக்ஷன் கோவா எலெக்ஷனுக்கு பிறகு ஸோ இது காங்கிரஸோட நிலைமை கம்யூனிஸ்ட் ஆர் கம்ப்ளீட்லி கிட்டத்தட்ட தேர் வாய்ப்பு அவுட் தர்ஸ் அப் எலக்ட்ரல் அரேனால தேர் வைப்பிட் அவுட் லாஸ்ட் எலெக்ஷனில் நம்ம பார்த்தது வந்து சிபிஐ அண்ட் சிபிஎம் கம்பைண்டு ஸ்ட்ரென்த்து ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீ அஞ்சு தமிழ்நாட்டில் ரெண்டு சிபிஐக்கு கேரளாவில் சிபிஎம்முக்கு கேரளாவில் ஒன்று தமிழ்நாட்டில் ரெண்டு இஃப் நாட் ஃபார் திஸ் டூ ஸ்டேட்ஸ் தேர் ஜீரோ இந்த எலெக்ஷன்லேயும் இன்னும் பெருசாக வரப்போகுது இருக்கான எந்த அதிக அறிகுறிகளுமே இல்லை ஸோ கம்யூனிஸ்ட் மூமெண்ட் இஸ் கம்ப்ளீட்லி அண்டர் சீஜ் திராவிடேன் மூமெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது இன்ஃபேக்ட் காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் தோற்று போய் அவங்க கோட்டை விட்டதை காப்பாற்றி தன்னுடைய டர்ஃபில் காப்பாற்றி பிஜேபியை தடுத்து நிறுத்தி இருக்கிறது திமுக திமுக உள்ள குறிப்பாக திமுக போன்ற அந்த அந்த திராவிடேன் மூமெண்ட்டு தான் சக்ஸஸ் பண்ணியிருக்குது ஸோ நாலாவது வந்து பிஜேபி உங்களுக்கு வந்து ஸோ இந்த இதில் நீங்கள் பார்க்கும்பொழுது ஆர்எஸ்எஸ் பவர்ஃபுல் ஆல் இண்டியா லெவலில் இன்றைக்கி கோல் வச்சக்கூடிய ஒரு பவர்ஃபுல் ஆர்கனைசேஷனாக இந்த நாலா இந்த நாலு மெயின் ஸ்ட்ரீமில் இன்றைக்கி பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நம்பர் ஒன் மெயின் ஸ்ட்ரீம் வந்து இந்துத்துவ ஆர்எஸ்எஸ் மெயின் ஸ்ட்ரீம் தான் அவங்க சில விழுமையங்களை சொல்கிறாங்க சில எல்கே அத்வானி வந்து இவரை நம்முடைய க ஜின்னாவை பற்றி பேட்டரியாட்டுன்னு சொன்னோன்னா அத்வானியை தூக்கி ஓரம் கட்டினா அதுக்கு பிறகு அவரால் எந்திரிக்கவே முடியல பிஜேபியை உருவாக்குன அத்வானி வாஜ்பாய் கிடையாது பிஜேபியை உருவாக்குனது அத்வானி வாஜ்பாய் அதில் சவாரி செஞ்சார் அந்த அத்வானியை தூக்கி அடித்தவங்க இன்றைக்கி வந்து தன்னைத்தானே கடவுள்னு ஒருத்தர் சொல்லிக் கொள்ளுகிறார் அதை பார்த்து வேடிக்கை பார்க்குறாங்கன்னா ஐ திங்க் ஆர்எஸ்எஸ் அண்டர் சீஜ் அப்படிதான் தான் நம்ம இதை பார்க்குது ஏ தேர்ட் டேம் ஃபார் மோடி வில் பி எ டெத்னல் ஃபார் ஆர்எஸ்எஸ்னு ஒரு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் உண்டு மூன்றாவது முறை சிம்பிள் மெஜாரிட்டியில் மோடி அமர்ந்து விட்டால் ஆர்எஸ்எஸ்ஸை கம்ப்ளீட்டாக ஒரு ஓரத்தை உட்கார வைத்து விடுவார் குஜராத்தில் எப்படி பத் பதிமூன்று ஆண்டுகள் இருந்தப்போ ஹிந்துத்வா ஃபோர்ஸஸ் எல்லாத்தையும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆர்எஸ்எஸ் விஸ்வ பரிஷத் பஜ்ரங் தல் எல்லாத்தையும் எப்படி கம்ப்ளீட்டாக சைட்லைன் பண்ணாரோ மென்மையான மொழிகளில் சொல்வதென்றால் அதுதான் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு தேசிய அளவில் நடக்க போது தேர்ட் டம் மோடிக்கு வந்தான்னு ஒரு பரவலான புரிதல் இருந்தது அது இன்னைக்கு மெய் ஆயிட்டிருக்கு மெய் அது இன்னைக்கு மெய்ப்பட்டு கொண்டிருக்கிறேன் நட்டா சொல்கிறாரு நாங்கள் ஆர்எஸ்எஸ்னால வளர்ந்தோம் இனிமேல் அப்படி இருக்கணுங்கிற ஸ்பேஸ் தேவையில்லைங்கிற இடத்துக்கு வந்துட்டோன்னுங்கிறது நட்டாவுடைய வார்த்தையாக அது பெரிய வார்த்தையாக அப்படின்னா அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இட்ஸ் இட்ஸ் அ சீரியஸ் டெவலப்மெண்ட் அப்படின்னா வந்து அது நல்லதாக கெட்டதான்னு கேட்டிங்கன்னா எனவே ஆர்எஸ்எஸ் தான் மெயின் டேஞ்சர் மோடி கிடையாது அதனால் ஆர்எஸ்எஸ்ஸை வந்து நாங்கள் ஓரம் கட்டிட்டோம் ஆர்எஸ்எஸ் வந்து ஆர்எஸ்எஸ் வளர்ந்தோம் இனிமேல் அவர் என்ன சொன்னார் நட்டா ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்னால நாங்க வளர்ந்தோம் ஆனா இப்ப ஆர்எஸ்எஸ் டிபெண்ட் தான் பிஜேபி இருக்குன்னு கிடையாது இன்னைக்கும் அப்படி அப்படின்னு இல்லைன்னு சொன்னாரு அது உண்மையும் கூட ஏன்னா முந்தையெல்லாம் பிஜேபியோட வெற்றிக்கு வந்து ஆர்எஸ்எஸ் தான் உறுதுணையாக இருந்தது இன்னைக்கு அதை தாண்டி போயிருக்குது ஸ்ட்ரக்சர்ஸை வந்து இவங்க கேப்சர் பண்ணிருக்காங்க ஆனா மொத்தமா ஆர்எஸ்எஸ்ஸை இவங்களால் ஒதுக்கி தள்ள முடியாது ஆனா அதோட மெசேஜ் என்னன்னா வந்து இந்த வார்த்தையை மோடியோட ஆசிர்வாதம் இல்லாம நட்டா சொல்ல மாட்டார் ஸோ எஸ் சிம்பிள் மெஜாரிட்டி எஸ் தேர்ட் டேர்ம் ஃபார் மோடி வித் அ சிம்பிள் மெஜாரிட்டி வில் பி அ மேசிவ் சேலஞ்ச் இஃப் நாட் டெத்னல் ஃபார் ஆர்எஸ்எஸ்ன்னு தெரியுது நமக்கு பட் ஸ்டில் ஆர்எஸ்எஸ் வில்ஸ் அ வெரி லார்ஜ் இன்ஃப்ளூயன்ஸ் கல்ச்சுரல் நேஷனலிசம் பேசக்கூடிய நீங்கள் தன்னை ஒரு மனிதன் கடவுள்னு பேசுகிறான் அதை நீங்கள் வேடிக்கை பார்க்குறீங்கன்னா இட்ஸ் டேஞ்சரஸ் சி ஆர்எஸ்எஸ் சைட்லைன் ஆகணும் ஆர்எஸ்எஸ் டைல்யூட் ஆகணும் ஆர்எஸ்எஸ் நியூட்ரலைஸ் ஆகணுன்றது நல்லது அது எந்த மாற்று கருத்தும் இல்லை நான் வந்து த சோ கால் ஆர்எஸ்எஸ் சப்போர்ட்டர்ஸை கேட்குற கேள்வி நாங்கள் கல்ச்சுரல் நேஷ்னலிசம் எங்களுக்கு வந்து பதவியெல்லாம் முக்கியம் கிடையாதுன்னு சொல்லக்கூடியவங்க மில்லியன்ஸ் ஆஃப் ஒர்க்கர்ஸ் அவங்களுக்கு டெடிக்கேட்டட் ஒர்க்கர்ஸ் இருந்திருக்காங்க இன்றைக்கும் இருக்காங்க அவங்களோட ஒர்க்கில் அவங்களோட சாக்ரிஃபைஸில் வந்தது தான் பிஜேபி பிஜேபி ஒன்றும் தானாக வந்தில்லை அவங்க இன்னைக்கு எங்கே நிற்கிறாங்க கல்ச்சுரல் நேஷனலிசமாக கல்ட்டு நேஷனல் கல்ட்டு நேஷ்னலிசமாக கல்ச்சுரல் நேஷ்னலிசமாக கல்ட்டு நேஷனலிசமாக எதை வச்சும் கல்ட்டு நேஷனலிஸ்த் ஆபத்தை நியாயப்படுத்த முடியாது இதை மற்ற கட்சிகள் மற்ற இயக்கங்கள் பண்ணுச்சுன்னா கடந்து போகலாம் நீங்கள் வந்து நாங்கள் பார்ட்டி வித் டிஃப்ரென்ஸுன்னு சொன்னீங்க அகண்ட பாரதம் பேசுகிறீங்க தேர்தல் வெற்றி தோல்விகளை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாதுன்னு சொல்லி தான் இப்படி தான் அப்படி தான் நீங்கள் இருந்திருக்கீங்க பல தோல்விகளை கடந்து தான் நீங்கள் வந்திருக்கீங்க கரெக்டாக சொன்னீங்க கல்து நேஷனலிசமாக கல்ச்சுரல் நேஷ்னலிசமானா ஒரு மனிதன் தன்னை கடவுள்னு சொல்லிக்கிறானா அந்த இடத்துலையே நீங்கள் வந்து எழுந்து நின்று ஸ்டாப் திஸ் நான் சென்ஸ் அப்படின்னு சொல்லணும் இல்லை வேடிக்கை பார்க்குறீங்க அப்போ ஆர்எஸ்எஸ்ஸை மோடி ஸ்வாலோ பண்ணுவார் முழுங்கிடுவார்ன்றது உண்மையாக கூட ஆகலாம் ஏன்னா தன்னுடன் உறவு வைத்தவர்கள் அத்தனை பேரையும் ஸ்வாலோவ் பண்ணது தான் மோடியோட பிஜேபியோட சிறப்பு அம்சம் சிவசேனாவை காலி ஜனதா ஜனதாதலேஸாக காலி பண்ணிணாங்க ஒவ்வொரு கட்சியாக காலி பண்ணிணாங்க இன்றைக்கி வந்து எங்கே நிற்கிது ஆர்எஸ்எஸ்ஸே காலி பண்ணுற லெவலுக்கு வந்து நிற்கிது உத்தவ் தாக்கரே பத்து நாளைக்கு முன்னால் மகாராஷ்டிராவில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒன்று சொன்னார் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தால் ஆர்எஸ்எஸ்ஐ கம்ப்ளீட்டாக நிர்மூலம் செய்வார் நரேந்திர மோடி ஏன்னா அது வந்து சிவசேனா ஆர்எஸ்எஸ்ஸோட ஒரு அவுட்ஷூட்டாக தான் பார்க்கப்படுது இந்த வார்த்தை அவர் வாயிலேருந்து வருது ஸோ எ பிக் சர்னிங் இஸ் டேக்கிங் பிளேஸ் இன் இண்டியாஸ் ரைட் விங் பாலிடிக்ஸ் தான் நம்ம எடுத்துக்கணும் இந்த தேர்தலோட எட்டனதர் டேக்அவே வந்து ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக மோடியோடைய மோடியோடைய தொண்டரடி பொறியாளர்களுடைய பேச்சுக்கள் மட்டுமல்ல கல்ட்டு ஃபிகராக மோடி தன்னைத்தானே தானே வரித்து கொள்ளும் பொழுது அமைதியாக ஆர்எஸ்எஸ் அதை வேடிக்கை பார்ப்பது நான் பரமாத்மாவின் தூதுவன் பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவன் மோடி சொன்னப்போ முதல் எதிர்வினை ஆர்எஸ்எஸிடமிருந்து தானே வந்திருக்கணும் மற்றவன் கிண்டல் பண்ணுறான் மற்றவன் இதை காரி துப்புறான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும் மோடியே சொல்கிறாரு நான் இப்படி சொல்கிறத பார்த்து லெஃப்டெல்லாம் வந்து என்னை கிண்டல் பண்ணுவாங்க விமர்சனம் பண்ணுவாங்க அந்த பேட்டியில் சொல்கிறாரு அது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஏன் ஆர்எஸ்எஸ் அமைதியாக இருக்குது அது உண்மைதான் அவங்க நம்புகிறாங்க தென் இட்ஸ் ஃபைன் இந்த அமைதி மௌனம் சம்மந்தத்துக்கு அறிகுறி பல பல விஷயங்களில் ஒய் ஆர் எஸ் இஸ் பிகாஸ் எந்த தத்துவங்களுக்காக சித்தாந்தங்களுக்காக கிட்டத்தட்ட நூறாண்டுகளாக நீங்கள் வந்து ஜீவித்திருக்கிறீர்களோ யுவர் வெரி எக்ஸிஸ்டன்ஸ் இஸ் அண்ட் சீஜ் நவ் பிகாஸ் ஆஃப் ஒன் மேன் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர் இங்கே வந்து பிட்வீன் ஸ்டேட்ஸ் ஜெயிக்கிற கட்சிகளுக்கு நடக்கும் அப்படிங்கிறது ஆமாம்

ஐ திங்க் இட்ஸ் ஆர்எஸ்எஸ் இன் இன் நார் இது நல்லதில்லை இன் இட்ஸ் ஓன் இன்ட்ரெஸ்ட் ஆர்எஸ்எஸ் ஓன் இன்ட்ரெஸ்ட் மோடி ஷுட் கெட் டிஃபீட்டட் எ தேர்ட் டைம் ஃபார் மோடி வித் சிம்பிள் மெஜாரிட்டி எழுதி வச்சுக்கோங்க வில் பி அ டெத் நல் ஃபார் ஆர்எஸ்எஸ் ஸோ இன் இட்ஸ் ஓன் இன்ட்ரஸ்ட் காங்கிரஸ் சாதிக்காததை கம்யூனிஸ்டுகள் சாதிக்காததை மோடி சாதிச்சுருவார் இது ஆர்எஸ்எஸ்ஸை கம்ப்ளீட்டாக ட டைல்யூட் பண்ணி நியூட்ரலைஸ் பண்ணுறது நாட் டெத் விஷ் நாட் டெத்னல் நியூட்ரலைசேஷன் ஆஃப் ஆர்எஸ்எஸ் இல்லையா கம்ப்ளீட்லி நியூட்ரலைசிங் ஆர்எஸ்எஸ் பல்ல புடுங்கின பாம்புன்னு வாங்கல்ல அந்த நிலைமைக்கு ஆர்எஸ்எஸ்ஸை கம்யூனிஸ்ட்டுகள் சாதிக்க முடியாததை இந்திரா காந்தி சாதிக்க முடியாததை காங்கிரஸ் பேர் இயக்கம் சாதிக்க முடியாததை மோடி சாதிச்சுருவார் இங்கே அதே கிரெடிட் கிரெடிட்ஸ் தான் அண்ணாமலைக்கு கொடுப்பாங்க தமிழ்நாடு பிஜேபி தமிழ்நாடு பிஜேபி எப்படி அண்ணாமலை கொடுப்பாங்க அந்த மாதிரி வந்து ஆர்எஸ்எஸோட ஆர்எஸ்எஸோட எண்டு கேம்ன்றது வந்து ஃபைனல் ஸ்டேஜஸ்ன்றது வந்து இஃப் மோடி கெட்ஸ் த தேர்ட் டேம் இட் சிம்பிள் மெஜாரிட்டி வில் பி டிசாஸ்டர் ஃபார் ஆர்எஸ்எஸ் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அடுத்த எடுத்த நிலைங்கள எப்படி போதுங்கிறத பார்க்கலாம் உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்